எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
வடிவுடைய மகர நெடும் இரவியுடன் மீளும் விழிகளும் நடன பதனூபுரமும் முகில் கெஞ்சிட மலர் சொருகு கேச பரமும் இலங்கிய நளின மலர் சோதி மதிமுகவிம்பமும் அணிந்தேயும் நடையும் நளிமாத நிலவு தொழுந்தனும் முழுதும் அபிராம அறிவயகிங்கன அகையுமுள்ள மாத கலவீனை தருமிட வடிவுடைய மானும் நிகழ் கரனும் மிக எழு வகை மகாமரமும் நிகரொன்றுமில் வலிய திரள் வாரி
திரு எழுவகை மரமும் உருவில் வலிய திரள் வாய் புறமும் நெடுங்கடல் அவை ஏறும். மரநிருத சேனை முழுதும் இலங்கை வகையிரவி போல் மணிவும் அலங்கிருத மகுடம்
மண்வகையின்
கனிம ஒளியான் ஒரு பதுவில் இருபது
ஞான ஒருவதும் சிறுபது தோடும் அடைவனமுமாளவி அம்புடை தசரத குமார் ரகுகுல புங்கவன் அருள் புரை முராரி வருக விளங்கிய மயிலேறி
சர அம்புடை தசரத குமார ரகுகுல புங்கவன் அருள் புரி முராரி மருக விளங்கிய மயிலேறி அடையலர்கள் வாழ ஒரு நிமிடங்களில் உலகை வலமாக நொடியினில் வந்துயர் அழகிய சுவாமி மலையில் அமர்ந்தருள் பெருமாளே.
அடையலர்கள் வாழ ஒரு நிமிடம் உலகை வலமாக நொடியினில் வந்து அழகிய சுவாமி மலையில் அமர்ந்தருள்
அடையலர்கள் மாட ஒரு நிமிடம் தனில் உலக நொடியினில் வந்துயர் சுவாமி மலையில் அமர்ந்த
வலமாக நொடியினில் அழகிய பெருமாளே.
அழகிய சுவாமி மலையில் அமர்ந்த
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி ஆறாவது பாடலின் பொருள் இது. நஞ்சும் கூரிய வேலும் மன்மதனுடைய பாணங்களும் மாவடுவையும் ஒத்தவனவனாய் மகரமீன் போன்ற நீண்ட குண்டலங்களுடன் கலந்து உடனே மீளும் கண்களும் மென்மை வாய்ந்த புனுகு சட்டம் கலந்த கஸ்தூரி சந்தன மணமுள்ள செஞ்சாந்து அணிந்துள்ள இளநீர் போன்றவனவும் வடக்கே உள்ள சிறந்த மேருமலை போன்றவையும் அச்சம் தரத்தக்கவனவும் பாரமுள்ளவனவும் புலகம் பூண்டு உள்ளவனவும் ஆகிய மார்பகங்களும் மிக்க காமத்தை எழுப்பும் நடனம் செய்கின்ற பாதங்களில் அணிந்துள்ள சிலம்பும் மேகமும் இதன் கருநிறத்திற்கு எந்த மூலை என்று கெஞ்சும்படி கருத்தும் மலர் செருகப்பட்ட கூந்தல் பாரமும் விளங்கும் தாமரை மலர் போன்று நிலவொளி வீசும் முகச்சோதியும் அன்னப்பறவைக்கு ஒப்பான நடையழகும் குளிர்ந்த அழகிய சந்திரனும் தொழுகின்ற உடல் முழுமையும் உள்ள அழகும் சிலம்பின் உட்பரலின் மணிகள் கின் கின் என்று ஒலிக்கும் சிரிக்கும் சிரிப்பும் கொண்ட விலைமாதர்களுடைய சேர்க்கை நான் உள்ளம் வாடி உருகுதல் நன்றோ. அளவுடைய மாரீசன் என்னும் பொன்மானும் பகைத்து வந்த கரன் என்னும் அரக்கனும் விளங்கிய ஏழு வகையான மரா மரங்களும் ஒப்பு ஒன்றுமே இல்லாத வலிமை வாய்ந்த வாலி என்னும் குரங்கு அரசனின் மார்பும் பெரிய ஏழு கடல்களும் வீரமுள்ள அசுரர்களின் படைகள் முழுவதும் இலங்கை அரசன் ராவணனுடைய சிறப்புற்ற சூரியன் போன்ற ஒளிவீசி அணிந்த அலங்காரமான இரத்தின கிரீடம் விளங்கும் தலைகள் பத்தும் மேம்பட்டு விளங்கும் இருபது தோள்களும் அடைந்திருந்த வலிமையையும் இவையெல்லாம் மாண்டு ஒடுங்க ஏவிய போர் அம்பை கொண்ட தசரத மன்னனுடைய மகனும் ரகுகுலத்தை சேர்ந்த மேலானவனும் அருள்பாலிக்கும் ராமனும் ஆகிய திருமாலின் மருமகனே, விளங்குகின்ற மயிலின் மீது ஏறி ஒரு நிமிட நேரத்தில் பகைவர்கள் இறக்கும்படி உலகை வலமாக நொடிப்பொழுதில் வந்து சிறந்த அழகிய சுவாமி மலையில் அமர்ந்திருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.